கடுகடு காருருளில் கார்மேகம் போல சுருட்டு புகை கக்கி இருட்டில் நட நடந்து கிடுகிடுக்க நடந்து வருவது யாரப்பா? அது எப்பன் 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 முனியப்பன் அப்பா. அது எப்பன் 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 முனியப்பன் அப்பா. கடுகடு காருருளில் கார்மேகம் போல சுருட்டு புகை கக்கி இருட்டில் நட நடந்து கிடுகிடுக்க நடந்து வருவது யாரப்பா? அது எப்பன் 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 முனியப்பன் அப்பா. அது எப்பன் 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 முனியப்பன் அப்பா. உச்சி பொழுதும் ஒளியாகும், முனியின் வரவும் வழியாகும். உச்சி பொழுதும் ஒளியாகும், முனியின் வரவும் வழியாகும். முனியின் ஆடி வரும்போது அந்தி பொழுது நடு நடுங்கு. முனியும் ஆடி வரும்போது அந்தி பொழுது நடு நடுங்கு. கடுகடு காருருளில் கார்மேகம் போல சுருட்டு புகை கக்கி இருட்டில் நட நடந்து கிடுகிடுக்க நடந்து வருவது யாரப்பா? அது எப்பன் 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 முனியப்பன் அப்பா. அது எப்பன் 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 முனியப்பன் அப்பா. பூவும் பொட்டும் வச்சுக்கிட்டு போக வேண்டாம் சிவிக்கிட்டு. பூவும் பொட்டும் வச்சுக்கிட்டு போக வேண்டாம் சிவிக்கிட்டு. அந்தி பொழுதும் வந்துருச்சு கைவீசி வாரார் முனியாண்டி. அந்தி பொழுதும் வந்துருச்சு கைவீசி வாரார் முனியாண்டி. கடுகடு காருருளில் கார்மேகம் போல சுருட்டு புகை கக்கி இருட்டில் நட நடந்து கிடுகிடுக்க நடந்து வருவது யாரப்பா? அது எப்பன் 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 முனியப்பன் அப்பா. அது எப்பன் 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 முனியப்பன் அப்பா. ஊரு போகும் பாதையிலே பாரு முனியை ஓடையிலே. ஊரு போகும் பாதையிலே ஆறு முனியை ஓடையிலே ஆந்தை அலறும் வேளையிலே கண்ணன் கருப்பா சோலையிலே ஆந்தை அலறும் வேளையிலே.
ஏரிக்கரை அமைந்திருக்கும் கோடி முனியப்பன் வெகு சிறப்பாக பண்டிகை 100 ஆண்டுகளுக்கு மேல் இது பழமையான கோயில். இதை இங்கு உள்ள மக்கள் நாங்கள் எல்லாம் சேர்ந்து சிறப்பாக விவசாயிகள் எல்லாம் சேர்ந்து சிறப்பாக இந்த பண்டிகையை நடத்தி வருகிறோம்.
விவசாயி.
இன்று சனிக்கிழமை பால்குடம்.
பால்குடம் ஊர்வலம்.
இன்னைக்கு ஒரு 1000 குடம் இருக்கும். மிக சிறப்பாக பால் அபிஷேகம் முடிஞ்சது. நாளை காலை 6 மணி அளவில் பொங்கல் வைத்து கெடா வெட்டும் நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெறும். ஒரு 5000 பேருக்கு அன்னதானம் வழங்கப்படும். வந்து கோடி முனியப்பன் அருள் பெற்று அவர்களுக்கு உண்டான வேண்டுதலை நிறைவேற்றி தருகிறார் கோடி முனியப்பன். குழந்தை இல்லாதவர்களுக்கு, கல்யாணம் ஆகாதவர்களுக்கு வெகு சிறப்பாக அமைத்து தருகிறார் கோடி முனியப்பன். கோடி முனியப்பன் அருள் பெற்று எல்லாரும் சிறப்பாக வாழுமாறு விழாக்குழுவின் சார்பாக வேண்டுகிறேன்.